வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இந்த கேக் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நம்ம கேக் டின்னோ இல்லை வேறு எதுவுமே தேவையில்லை, வெறும் இட்லி தட்டு மட்டும் இருந்தால் போதும். எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்து 2 முட்டை வந்து உடச்சி விட்டுக்கலாம். முட்டை சாப்பிடாதவங்க தயிர் வந்து ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ முட்டை சேர்த்துருக்கிறேன். 2 முட்டையும் வந்து இதிலேயே உடச்சி விட்டுக்கலாம். உடச்சி விட்டுட்டு நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா நல்லா பீட் பண்ணிக்கணும். அந்த மஞ்சக்கரும் வெள்ளைக்கரும் நல்லா ஒன்றா கலந்து வர அளவுக்கு நல்லா பீட் பண்ணி ஒரு 80 ml வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் வந்து நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா அந்த முட்டையும் எண்ணெயும் நல்லா கலந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா வந்து எல்லாம் ஒன்றா கலந்து வந்துருச்சு. இப்போ வந்து நான் அரை கப் அளவுக்கு இது கிட்டத்தட்ட ஒரு 125 கிராம் சர்க்கரையை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த பவுட்ரு வந்து இதிலேயே சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மூணும் நல்லா சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். அப்படியே ஓரம் இருக்கிறதையும் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு. அடுத்தது வந்து ஒரு ஜல்லடை வச்சு நான் வந்து 250 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு, அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எல்லாத்தையும் போட்டு எல்லாம் மூணையும் ஒன்றா சேர்த்து ஃபஸ்ட் சலிச்சிக்கலாம். சலிச்சதில் இந்த கப்பிலாம் இருக்குது, இதை தனியாக நம்ம வந்து டிஸ்கார்ட் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டுட்டோம். மாவு எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரே பக்கம் விஸ்கில் வச்சு கலந்து விடலாம். இப்போ இந்த முட்டை இந்த இருக்கிற தண்ணி வந்து பத்தாது. அதனால் வந்து நான் ஒரு கப்பு, நம்ம எந்த கப்பில் வந்து எண்ணெய் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி வந்து வெத வெதன்னு இருக்கிற சூடு, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, சும்மா லைட்டாக வார்மாக இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தண்ணி வந்து இந்த கேக் பேட்டர்லேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா கலந்துக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். இப்போ கேக்குக்கு தேவையான மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அது நம்ம நல்லா அந்த விஸ்கில் எடுத்து விட்டோமா நல்லா மடிப்பு மடிப்பாக வரணும். அந்த அளவுக்கு வந்தால் கேக் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்தது நமக்கு பிடிச்ச நான் வந்து டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து ஏதாவது ஒரு எசன்ஸ், நமக்கு என்ன எசன்ஸ் பிடிக்குமோ அந்த ஃப்ளேவர் வந்து ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு அந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது வந்து நான் இட்லி தட்டில் நான் மாவில் எதுவும் டஸ்ட் பண்ணலை, வெறும் எண்ணெய் மட்டும் தான். நம்ம இட்லி எப்படி நம்ம ஊற்றுவோம் அதே மாதிரி எண்ணெயை வந்து நல்லா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு ஒரு சின்ன குழிக்கரண்டியில் முழுசாக ஊற்றக்கூடாது, ஒரு முக்கால் பதத்துக்கு வர அளவுக்கு நம்ம வந்து எடுத்து நம்ம இட்லி ஊற்றுற மாதிரி இதை ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே வந்து நான் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து அடுப்பில் தான் வைக்க போகிறேன். அதனால் வந்து அடுப்பில் ஏற்கனவே அடுப்பில் நான் அந்த கடாய் வச்சுருக்கேன். இப்போ ஃபுல்லாக ஊற்றிட்டோம். மேலே வந்து நமக்கு பிடிச்சமான நட்ஸு நான் வந்து அதே டூட்டி ஃப்ரூட்டி வந்து வச்சுருக்கேன். நம்ம வந்து அதை கார்னிஷ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது செய்யறதுக்குள்ளே கடாய் வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். நான் வந்து அடுப்பில் தான் வைக்க போகிறேன். மண் அடுப்பில் வச்சு அந்த கடாயை வச்சுருக்கேன் நான். கடாயில் வந்து இது நல்லா இந்த கடாய்க்கும் இட்லி தட்டுக்கும் கரெக்டாக இருக்கும். அதனால் அடியில் நான் எந்த பாத்திரம் எதுவும் வைக்கல, ஸ்டாண்டு எதுவும். அந்த சின்னதாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டாண்டு வச்சு அது மேலே இட்லி தட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் வச்சுட்டேன். வச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வந்து நான் இதை வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ வெந்துருச்சு. இப்போ வெந்த கேக்கு வந்து நம்ம ஆற வச்சு அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் எண்ணெய் மட்டும் தான் போட்டிருக்கேன். நல்லா நம்ம இட்லி ஆற வச்சு எடுத்தோன்னா இட்லி எப்படி நல்லா ஃப்ரீயாக வருமோ அதே மாதிரி நல்லா வந்திருக்கு. அவ்வளோதான், நல்லா சாஃப்டான கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.